Hello guys, welcome to DeekTamizh-InfoTech channel. இன்னமும் நீங்கள் பழைய ஓட்டர் ஐடி தான் வச்சுருக்கீங்களா? அதை நம்ம எப்படி புதுசாக மாற்றலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் தெரியிற இந்த யூஆர்எல் ப்ரௌசரில் ஹிட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இந்த லாகின் பேஜ் வரும். ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறதுனால நான் டேரெக்டாக லாகின் பண்ணுறேன். இல்லாட்டி சைன் அப் பண்ணிக்கோங்க. So phone number captcha enter பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு வரும். ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேனர் வரும். அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஓல்டு ஒன்னா நியூ ஒன்னாக மாற்ற போகிறோம். அதில் கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸில் ஃபில் ஃபார்ம் எயிட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜ் லோட் ஆகும். இதில் செல்ஃப் அதர் எலக்ட்ரல் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து செல்ஃப்னு பண்ணிங்கன்னா நமக்கு பண்ணிக்கலாம். ஸோ செல்ஃபை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸ் வரும். ஸோ அதர் எலக்ட்ரால் பண்ணிவிட்டு நம்ம யாருக்கு பண்ண போகிறோமோ அவங்களுடைய ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸ் இங்கே என்டர் பண்ணணும். பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜில் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். அடுத்து நம்ம ஜஸ்ட்டு கிளிக் ஓகே மட்டும் பண்ணால் போதும். பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும். இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் லிஸ்ட் ஆகும். இதில் நம்ம இஷ்யூ பண்ணோம், ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஜஸ்ட் இஷ்யூ பண்ணி ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் கிராஸ் செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்து டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா name and voter I D detail காட்டும். அதையும் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இஷ்யூ ஆஃப் ரீப்ளேஸ்மெண்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். அது டி பை டிஃபால்ட் செக் ஆயிருக்கும். அடுத்து இதில் ரீசன் கேட்கும், என்ன எதனால் அப்படின்னு. லாஸ்ட்டு டெஸ்ட்ராய் ஆனதுனால. நம்ம இப்போ பண்ண போகிறது ரீப்ளேஸ்ன்றதுனால மல்டிலேட்டட் அதை சூஸ் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்து டிக்ளரேஷனில் லொக்கேஷன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இப்போ கேப்சா என்டர் பண்ணிவிட்டு ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு அந்த ஃபார்ம் ஜென்ரேட் ஆகிடும். இதில் ஜஸ்ட் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் செக் பண்ணிவிட்டு சப்போஸ் எதனா எடிட் பண்ணால் கீப் எடிட் கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி சப்மிட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போது கன்ஃபார்ம் அலர்ட் த்ரோ பண்ணோம். அதில் எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து அக்னாலஜ்மெண்ட் க்ரியேட் ஆகிடும். ஸோ இந்த இந்த நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நம்மளோட அக்னாலஜ்மெண்ட் நம்பர். அடுத்து வந்து இதை டவுன்லோட் பண்ணணும்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பாப்பப் வரும். அந்த பாப்பப்பில் சேவ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட ஃபைல் லொக்கேஷனில் சேவ் ஆகிடும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பழைய ஓட்டர் ஐடியை மாற்றி புது ஓட்டர் ஐடியாக மாற்றிக்கலாம். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.